மின்சாரம் என்பது இன்றைய காலகட்டத்தில் நாம் அனைவருக்கும் இன்றியமையாததொன்றாகியுள்ளது. அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு வேலைகளை செய்வதற்காக நாம் மின்னை பயன்படுத்துகின்றோம். உதாரணமாக தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளை பார்வையிடல், மின் விசிறியை இயக்குதல், மின்குமிழை ஒளிரச் செய்தல், உணவு சமைத்தல் போன்ற அன்றாட வேலைகளை செய்வதற்காக மின்னை பயன்படுத்துகின்றோம். இப்பாட அலகின் மூலம் மின் சாதனங்களின் திறன், அதனுடன் தொடர்புடைய பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் தொடர்பாக கலந்துரையாட தயாராக உள்ளோம். வணக்கம். இப்போது நீங்கள் பௌதிகவியலின் முக்கிய பாட அலகுகளுள் ஒன்றான மின் தொடர்பான முக்கிய அலகொன்றை கலந்துரையாடுவதற்காக ஒன்று கூடியுள்ளீர்கள். ஏனைய நாட்களைப் போலவே இப்பாடத்திலும் ரிக் எம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் ரிக்.
மின்னியல் பாடம் எமக்கு முக்கியமானவைகளின் ஒன்றென்பதால் நானும் ஆர்வத்துடன் உள்ளேன்.
சரி, இனி நாங்கள் பாடத்தில் கவனம் செலுத்துவோம். அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு வேலைகளை செய்வதற்காக நாம் பல்வேறு உபகரணங்களை பயன்படுத்துகின்றோம். இதன்போது நாம் அவ் உபகரணங்களுக்கு மின் சக்தியை வழங்கி எமக்கு தேவையான சக்தி வடிவங்களை பெற்றுக் கொள்கின்றோம். உதாரணமாக மின் விசிறி ஒன்றிற்கு நாம் மின்னை வழங்கி அம்மின் சக்தி மூலம் மின் விசிறியை சுழலச் செய்கின்றோம். இதன்போது மின் விசிறியில் மின் சக்தி இயக்க சக்தியாக நிலை மாறி அவ்வியக்க சக்தியை வாயு துணிக்கைகள் பெற்று அவை வேகமாக அசைகின்றன. அவ்வாறே தொலைக்காட்சியில் மின் சக்தி ஒளிச்சக்தியாகவும் ஒளிச்சக்தியாகவும் நிலை மாறுகின்றது. மேலும் இழை மின் குமிழினூடாக மின்னோட்டம் பாயும் போது அதிகளவில் இழை வெப்பமடையும். தொடர்ந்தும் உயர் வெப்பமடைந்து ஒளி வெளிவிடப்படும். இங்கு மின் சக்தியானது வெப்பச்சக்தி மற்றும் ஒளிச்சக்தி என இரு சக்தி வடிவங்களாக நிலை மாறியுள்ளது. இப்போது உங்களுக்கு மின்சக்தி பல்வேறு சக்தி வடிவங்களாக நிலை மாறும் விதம் பற்றி விளங்கியிருக்கும். இனி நாங்கள் மின் உபகரணங்களின் வலு பற்றி கலந்துரையாடுவோம். மின் சாதனம் ஒன்றின் வலு என்பது ஓரலகு நேரத்தில் செய்யப்படும் வேலையின் அளவாகும். அவ்வாறே மின் சாதனம் ஒன்றின் வலு என்பது ஓரலகு நேரத்தில் செலவிடப்பட்ட மின் சக்தியின் அளவாகும் எனவும் குறிப்பிடலாம்.
நல்லது. இப்போது இங்கு காட்டப்பட்டுள்ள மின் சுற்றை அவதானியுங்கள். இங்கு மின் வழங்கியொன்றின் மூலம் V மின்னழுத்த வித்தியாசத்தை வழங்கும் போது மின் சுற்றினூடாக மின்னோட்டம் I பாயத் தொடங்கும். இதனால் அம்மின்னோட்டம் மின் சாதனத்தினூடாகவும் பாயும். இதன்போது மின் சாதனத்தின் மூலம் மின் சக்தி வேறு சக்தி வடிவமாகவும் நிலை மாறும். இங்கு சக்தி நிலைமாற்று வீதம், அதாவது அம்மின் சாதனத்தின் வலு மின்னழுத்த வித்தியாசத்தினதும் சாதனத்தினூடாகச் செல்லும் மின்னோட்டத்தின் அளவினதும் பெருக்கத்தின் மூலம் பெறப்படும். மின்னழுத்த வித்தியாசம் வோல்ட்டிலும் மின்னோட்டம் ஆம்பியரிலும் வலு வாட்டிலும் அளவிடப்படும். அடுத்து நாங்கள் வலு தொடர்பான பிரசினங்கள் சிலவற்றை கலந்துரையாடுவோம். இழை மின்குமிழொன்று 15 வோல்ட் மின்னழுத்த வேறுபாட்டுடன் இணைக்கப்பட்ட போது சுற்றினூடாக 3 ஆம்பியர் மின்னோட்டம் பாய்ந்தது எனின் இம் இழை மின்குமிழின் வலுவை கண்டறியும் முறையை கணிப்போம். இங்கு வலுவை கண்டறிய உதவியது மின்னழுத்த வித்தியாசத்தினதும் சாதனத்தினூடாக செல்லும் மின்னோட்டத்தின் அளவினதும் பெருக்கமாகும். இதற்கமைய வலு 45 வாட்டு ஆகும். மின் சாதனம் ஒன்று 230 வோல்ட் மின்னழுத்த வேறுபாட்டுடன் இணைக்கப்பட்ட போது
வலு 2000 வாட்டு ஆயின்
அம்மின் சாதனத்தினூடாக பாயும் மின்னோட்டத்தின் அளவை கணிக்கும் முறையை கவனத்திற்கொள்வோம். இங்கு வலுவை காண்பதற்கு பயன்படும் சமன்பாட்டின் தரவுகளை இவ்வாறாக தொடர்பு படுத்துங்கள்.
தரவுகளில் எங்களுக்கு வலு 2000 வாட்டு எனவும்
மின்னழுத்த வேறுபாடு 230 வோல்ட் எனவும் குறிப்பிடப்பட்டிருப்பதனால்
தரப்பட்ட வலுவின் பெறுமானத்தை மின்னழுத்த வேறுபாட்டினால் வகுத்தல் வேண்டும்.
இதன்போது இங்கு காட்டப்பட்டுள்ளவாறு மின் சாதனத்தினூடாக மின்னோட்டம் பாயும் அளவை கணிப்பிடலாம்.
நல்லது. நாம் இவ்வாறாக மின்சாதனங்களின் வலுவும் சக்தியும் திறனும் பாட அலகின் கீழ் மின்சாதனங்களின் வலு பற்றி கற்றறிந்தோம். இங்கு மின்சாதனங்களின் வலு தொடர்பான கணித்தல்கள் சிலவற்றை செய்து பார்த்தோம். அடுத்ததாக நாம் பாடத்தின் கடைசியில் உள்ள செயற்பாட்டில் ஈடுபடுவோம்.